என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மூணு சக்தி வாய்ந்த மந்திரம் வீணையில் எப்படி வாசிக்கிறதுன்னு தான் கற்றுக்க போகிறோம். என்ன மந்திரம்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை, ஓம் சரவணபவ. இந்த மூணு மந்திரத்தை தான் வீணையில் எப்படி வாசிக்கிறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? இப்போ முதல் மந்திரத்துக்கு போகலாம். ஸோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை நான் மூணு வேரியேஷன்ஸாக சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த மந்திரத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஸ்வரஸ்தானங்கள் ஓப்பன் சா, ரீ டூ, கா ஒன், மா ஒன், பா, நீ ஒன், தரஸ்தாய் சா, சா, நீ ஒன், பா, மா ஒன், கா ஒன், ரீ டூ, சா. சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்னோடய வீணை ஸ்ருதி வந்து நான் ஃபோருக்கு டியூன் பண்ணியிருக்கேன், அதாவது எஃப். சரிங்களா? நீங்களும் உங்கள் வீணையை ஃபோருக்கு டியூன் பண்ணிடுங்க, எஃப். சரிங்களா? ச ரி க ம ப நி ச ச நி ப ம க ரி ச. ஸோ இந்த மந்திரம் மாலேருந்து ஆரம்பிக்குது. வெற்றி வேல் மாமா நீ, மாமா தனித்தனி மீட்டு போட்டுக்கிறோம். வெற்றி வேலுக்கு வந்து நம்ம மாலேருந்து நீ ஒன்க்கு கிளைட் பண்ணணும். அதாச்சும் மாலை மீட்டு போட்டுட்டு அப்படியே இப்படி கிளைட் பண்ணிட்டு வந்து நீ ஒன்ல நிற்கணும். சரிங்களா? மாமா நீ வெற்றி வேல் முருகனுக்கு நீ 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 நீ, மொத்தம் அஞ்சு நீ வரும். சரிங்களா? அந்த லிரிக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. லிரிக்கை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மீட்டு போகிறது ஈஸியாக இருக்கும். அப்போது வெற்றி வேல் முருகனுக்கு மாமா நீ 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 அரோகரா, அதாவது மணி நீ நீ மா மீட்டிக்கணும். அரோகராக்கு ஃபஸ்ட்டு மா மீட்டிக்கோங்க. அரோ மா நீ, ஃபஸ்ட்டு மாவோட மீட்டு மாலே போட்டுக்கணும், மா. அடுத்தது நீயோட மீட்டு வந்து நான் மாலே போட்டுட்டு கிளைட் பண்ணுறேன். ஸோ மணி அரோகரா நீ நீ, இதுதான் ஃபர்ஸ்ட் லைன். சரிங்களா? இன்னொரு டைம் வாசிக்கலாம். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா மாமணி நி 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 மணி நி நி. இதுதான் first line, first variation. Second variation வெற்றி வேல் முருகனுக்கு. So second line வந்து நம்ம பா பாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வெற்றி வேல் பாப்பா சா, அதாச்சும் பாப்பா அந்த மீட்டு வந்து நம்ம பாலே போட்டுக்கிறோம். பா பா சா வந்து மீ சாவோட மீட்டு பாலே போட்டுட்டு சாக்கு நம்ம கிளைட் பண்ணணும். சரிங்களா? பாப்பா சா வெற்றி வேல் முருகனுக்கு ச ச ச ச ச. புரிஞ்சுதுங்களா? பாப்பா சா வெற்றி வேல் முருகனுக்கு ச ச ச ச ச. அப்புறம் அர் அரோகரா பா சா ச ச. பாவோட மீட்டு பாலை போட்டுக்கோங்க. அடுத்தது மறுபடியும் சாவோட மீட்டு பாலை போட்டுட்டு அப்படியே பொறுமையாக சாக்கு கிளைட் பண்ணுங்க. கிளைடிங் வராதவங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஃப்ளாட் நோட்ஸாக கூட வாசிக்கலாம். ஸோ வெற்றி வேல் ஆர் வெற்றி வேல் அப்படியும் வாசிக்கலாம், ஒரு தப்பும் கிடையாது. பிகினர்ஸ்லாம் ஐயோ நம்ம வாசிக்க முடியலையே, கிளைட் பண்ண முடியலையே அப்படின்ட்டு கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன செய்யலாம், வெற்றி வேல் முருகனுக்கு ஃப்ளாட் நோட்ஸாக வாசிக்கலாம். அதே தான் எங்கேயும் வெற்றி வேல் முருகனுக்கு. கிளைடிங் வரலையேன்னு கவலையே படாதீங்க, எல்லாருக்கும் எல்லா விஷயமுமே வரும். சரிங்களா? பிகினராக இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளாட் நோட்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வெற்றி வேல் முருகனுக்கு மாமா நீ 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 நீ. இது ஃப்ளாட் நோட்ஸ் பிகினர்ஸ்க்காக. கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் கிளைடிங் பண்ணிக்கோங்க. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. ஸோ கிளைடிங் வரலன்னா ஜஸ்ட் இருக்கிற நோட்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த லிரிக் வந்துடும். சரிங்களா? இப்போ செகண்ட் லைன் போகலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெற்றி வேல் முருகனுக்கு பப சா ச ச ச ச ச அரோகரா ப சா ச ச. பா போட்டுக்கிறோம், சா அகெயின் பாலேருந்து கிளைட் பண்ணுறோம், அப்புறம் சா சா தனி மீட்டர். கமக்கம் ஐ மீன் கிளைடிங் வராதவங்க நீங்கள் ஜஸ்ட் அப்படியே ஃப்ளாட்டாக போட்டுக்கோங்க. ப ச ச ச அரோகரா. சரிங்களா? தேர்ட் வேரியேஷன் போகலாம். வெற்றி வேல் முருகனுக்கு. ஸோ நீ ச ரிகம நீ சா தனித்தனி மீட்டு வெற்றி வேல். அதில் வந்து கொஞ்சம் இம்ப்ரவைசேஷன் கொடுக்குறோம். ரிகமா ரிகமா வந்து ஒரே ஒரு மீட்டரில் வாசிக்கணும். ஒரு மீட்டர் கொடுத்துட்டு ரி க மா வந்து ஒரு மீட்டரில் அப்படியே கிளைட் பண்ண ஒன்று ஒன்று ஒரு ஒரு நோட்டுக்கும் நம்ம தாண்டி போகணும். நீ சரிகம முருகனுக்கு கரிசனி நீ அரோகரா பசானி நீ. இதுதான் மூணு வேரியேஷன், சரிங்களா? தேர்ட் வேரியேஷனில் கொஞ்சம் இந்த ஒரு மீட்டரில் வாசிக்கிறது கஷ்டமாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக மீட்டு போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் ரிகமாக போடும்போது வேலுன்றது ஒரு வார்த்தை, ரெண்டு வே இல் ஸோ ரெண்டு வார்த்தையே வருது, அப்படி போட்டுக்கோங்க. ரீ க சிங்கிள் மீட்டு போட்டுக்கோங்க, மா சிங்கிள் மீட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கிறவங்க ரிகமா ஒரே மீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ தேர்ட் வேரியேஷன் வாசிச்சு காமிக்கிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா பசானி நீ. சரிங்களா? இப்போ மூணு வேரியேஷனும் ஒன்றா வாசிக்கலாமா? வேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் மந்திரம். இரண்டாவது மந்திரம் வேலும் மயிலும் சேவலும் துணை. இதுக்கு நம்மளுக்கு எந்த வேரியேஷனும் இல்லைங்க, ஒரே லைன் தான். அதுவே நம்ம மூணு டைம் அப்படியே வாசிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுக்கு நம்ம பயன்படுத்துகிற ஸ்வரஸ்தானம் மூணே ஸ்வரஸ்தானம் தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. நீ ஒன், தரஸ்தைசா, அப்புறம் ரீ ஒன், புள்ளி வச்சு ரீ வரும் இங்கே, சரிங்களா? அப்போது வேலும் நீசா மயிலும் நிசசா சேவலும் நிசசனி ரீசா துணை. ஸ்லோவாக சொல்லித்தரேன். வேலும் நீசா மயிலும் நிசசா சேவலும் நிசசனி. ஆக்சுவலி சேவலும்னா நீ சா நீ தான் வரும். ஆனால் அந்த லிரிக்கோட எஃபெக்டை எடுத்துகிட்டு வரதுக்காக நீ சா வாசிச்சுட்டு அந்த நீயோட மீட்டை நான் சாலே போட்டுட்டு நீக்கு கிளைட் பண்ணுறேன், இந்த மாதிரி. புரியுதுங்களா? ஸோ நீ சேவலும் நிசசனி ரீ சா ரீ வந்து இந்த நீலேருந்தே அப்படியே ரீக்கு கிளைட் பண்ணிட்டு சா வரேன், ரீ சா. புரியுதுங்களா? இன்னொரு டைம் வாசிக்கிறேன். இது அவ்வளோதான். நம்ம இந்த இதுவே வந்து இந்த நோட்டேஷனே மூணு டைம் வாசிக்கணும். வேலும் மயிலும் சேவலும் வேலும் துணை நீ ச நி ச ச நி ச ச நி ரி ச வேலும் மயிலும் சேவலும் துணை. இது நம்ம இரண்டாவது மந்திரம். மூணாவது மந்திரம் முருகனுக்கே பிடிச்ச மந்திரம், ஓம் சரவண பவ. இந்த ஓம் சரவண பவ அதுவும் ரொம்ப ஈஸிங்க. ஒன் புள்ளி வைக்காதது, சரிங்களா? தாரஸ்தைசா அப்புறம் ரீ ஒன் புள்ளி வச்ச ரீ, சரிங்களா? ஸோ ஓம், அந்த ஓம் மட்டும் நம்ம பாலை மீட்டு போட்டுட்டு சாக்கு அப்படியே பொறுமையாக கிளைட் பண்ணணும். கிளைடிங் வரலை நம்ம பேசிக்ஸ்னால் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சா வாசலாம். ஓம், அது ஃப்ளாட் நோட். ஸோ நீங்கள் எய்தர் பாலேருந்து கிளைட் பண்ணி வரலாம், இல்லை சா வாசிக்கலாம். ஓம் சரவண பவ நி சரி ச நி சா. இது அப்படியே எல்லாமே ஃப்ளாட் நோட்ஸ் தாங்க, ரொம்ப ஈஸி. ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ சா நி சரி ச நி சா சா நி சரி ச நி சா. ஸோ இதுதாங்க மூணு சக்தி வாய்ந்த மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை நம்ம பாடும்போது அழகு, அதை விட இன்னும் வீணையில் வாசிக்கும் போது அதை விட இன்னும் அழகுங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை கற்றுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப்க்கோ இல்லை என்னோடய மெயிலுக்கோ வாசித்து ஆடியோ அனுப்புங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப நாள் கழித்து திருப்பி வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன் உங்களோட ஆசீர்வாதத்தோட. ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் என்னோடய இமெயில் ஐடியும் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.